திருச்சிற்றம்பலம். ஹர நம பார்வதி பதையே, ஹர ஹர மகாதேவா. தினந்தோறும் பெருமான் முன்னிலையில் பாட வேண்டிய 12 திருமுறை பாடல்கள். முதல் திருமுறை. தாயும் நீயே தந்தையும் நீயே சங்கரனே அடியேன், ஆயும் நின்பால் அன்பு செய்வான் ஆதரிக்கின்றது உள்ளம், ஆயமாய காயம் தன்னுள் ஐவர் நின்று ஒன்றலொட்டார் மாயமே என்று அஞ்சுகின்றேன் வலிவலம் மேயவனே. இரண்டாம் திருமுறை. நீ நாளும் நன்னெஞ்சே நினை கண்டாய் ஆரறிவார் சாநாளும் வாழ்நாளும் சாய்க்காட்டு எம் பெருமார்க்கே பூநாளும் தலை சுமப்ப புகழ்நாமம் செவி கேட்ப நானாளும் நவின்று ஏத்த பெறலாமே நல்வினையே. மூன்றாம் திருமுறை. தும்மல் இருமல் தொடர்ந்த போழ்தினும் வெம்மை நரகம் விளைந்த போழ்தினும் இம்மை வினை அடர்த்து எய்தும் போழ்தினும் அம்மையினும் துணை அஞ்செழுத்துமே. நான்காம் திருமுறை. பாலனாய் கழிந்த நாளும் பனிமலர் கோதை மார்தம் மேலனாய் கழிந்த நாளும் மெலிவொடு மூப்பு வந்து கோலனாய் கழிந்த நாளும் குறிக்கோளில்லாது கெட்டேன் சேலுலாம் பழனவேலி திருக்கொண்டீச்சரத்துளானே. ஐந்தாம் திருமுறை. வாழ்த்த வாயும் நினைக்க மடநெஞ்சும் தாழ்த்த சென்னியும் தந்த தலைவனை சூழ்த்த மாமலர் தூவி துதியாதே வீழ்த்தவா வினையேன் நெடுங்காலமே.
ஆறாம் திருமுறை. திருவே என் செல்வமே தேனே வானோர் செழுஞ்சுடரே செழுஞ்சுடர் நற்ஜோதி மிக்க உருவே என் உறவே என் ஊனே ஊனின் உள்ளமே உள்ளத்தின் உள்ளே நின்ற கருவே என் கற்பகமே கண்ணே கண்ணின் கருமணியே மணியாடு பாவாய் காவாய் அருவாய வல்வினை நோய் அடையா வண்ணம் ஆவடு தன் துறை உறையும் அமரர் ஏரே. ஏழாம் திருமுறை. எங்கேனும் இருந்து உன் அடியேன் உனை நினைந்தக்கால் அங்கே வந்து என்னொடும் உடனாகி நின்று அருளி இங்கே என் வினையை அறுத்திட்டு எனையாளும் கங்கா நாயகனே கழிப்பாலை மேயானே. எட்டாம் திருமுறை. மெய்தான் அரும்பி விதுவிதிர்த்து உன் விரையார் கழற்கு என் கைதான் தலைவைத்து கண்ணீர் ததும்பி வெதும்பி உள்ளம் பொய்தான் தவிர்ந்து உன்னை போற்றி சயசய போற்றி என்னும் கைதான் நெகிழவிடேன் உடையாய் என்னை கண்டுகொள்ளே. ஒன்பதாம் திருமுறை. அன்னமாய் விசும்பு பரந்த என் தேட அங்கனே பெரிய நீ சிறிய என்னையாள் விரும்பி என் மனம் புகுந்த எளிமையை என்று நான் மறக்கேன். முன்னம்மாள் அறியா ஒருவனாம் இருவா முக்கணானார் பெரும் தடம் தோள் கண்ணலே தேனே அமுதமே கங்கை கொண்ட சோழேச்சர தானே. திருப்பல்லாண்டு. மன்னுக தில்லை வளர்க நம் பத்தர்கள் வஞ்சகர் போயகல பொன்னின் செய் மண்டபத்து உள்ளே புகுந்து புவனி எல்லாம் விளங்க அன்ன நடை மடவாள் உமைகோம் அடியோமுக்கு அருள் புரிந்து பின்னை பிறவி அறுக்க நெறி தந்த பித்தர்க்கு பல்லாண்டு கூறுதுமே. பத்தாம் திருமுறை. ஆண்டு பலவும் கழிந்தன அப்பனை பூண்டு கொண்டாரும் புகுந்தறிவாரில்லை. நீண்டன காலங்கள் நீண்டு கொடுக்கினும் தூண்டு விளக்கின் சுடர் அறியாரே. 11ஆம் திருமுறை.
பொய்யா நரகம் புகினும் துறக்கம் புகினும் போந்து புக்கம் உய்யா உடம்பினொடு ஊர்வ நடப்ப பரப்ப என்று நையா விழினும் நானிலம் மாலினும் நான்மறை சேர் மையார் மிடற்றான் அடி மறவாவரம் வேண்டுவனே. 12ஆம் திருமுறை. நின்றாலும் இருந்தாலும் கிடந்தாலும் நடந்தாலும் மென்றாலும் துயின்றாலும் விழித்தாலும் இமைத்தாலும் மன்றாடும் மலர்ப்பாதம் ஒருகாலும் மறவாமை குன்றாத உணர்வுடையார் தொண்டராம் குணம் மிக்கார். திருச்சிற்றம்பலம்.